இவங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு, இவங்க காலில் விழுந்தா இவங்க சொத்தெல்லாம் நம்ம குழந்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எங்க மாமனாருக்கு மாமியாருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கதான் செய்யுது, கொடுக்கணும், அவங்க நியாயமா என் குழந்தை கொடுக்கணும். ஏன்னா எங்க வீட்டுக்காரு வாரிசு இல்லையா, என் குழந்தை நாத்தனார் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்கட்டும், பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம் நான் நினைக்கல, என் குழந்தைக்கு நியாயமா கொடுக்கணும். அதுக்கும் மேல அந்த சொத்தை நம்பியே என் குழந்தைய நான் வளர்க்க மாட்டேன். என் குழந்தை எப்பயுமே அதோட புத்திசாலித்தனத்துல அவ வந்து வாழணும், அவ காலில் அவ ஊனி வாழணும், அந்த என் குழந்தை அவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி தாய்மார்கள் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஹஸ்பண்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஃபேமிலி ஓரியன்ட் காம்ப்ளிகேஷன்ஸ்ல ஹஸ்பண்டே வந்து சொல்லுவார், ஏன் என் தங்கச்சி உனக்கு பிடிக்கலையா, நீ என் தங்கச்சியை வந்து நல்லா பாத்துக்கணும், எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கணும், இப்படி எல்லாம் சொன்னா கூட ஓகே ஓகே அவ்வளவுதான், ஜஸ்ட் ஓகே அப்படின்ட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. பெருசா அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. உங்க அம்மா இது பண்றா, உங்க அண்ணன் தம்பி இது பண்றாங்க, உங்க தங்கச்சி இப்படி பண்றா, ஒரு முறை ரெண்டு முறை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பார்ப்பாங்க. அங்க கேட்டுக்கிறது, அது வந்து கேட்டுக்கிறதுக்கு அவர் வந்து தகுதி இருக்கா அவருக்கு, அதாவது கேட்டுக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அவனுக்கு மனப்பக்குவமே இல்லை, அவன் நம்ம என்ன சொன்னாலும் இந்த செவுரு மாதிரி இருக்கா அப்படின்னும் போது அவன்கிட்ட என்னத்துக்கு போய் மோதிப்பான், கப்புன்னு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.